சங்கீதம் பதினைந்து. என்னை உம்முடைய கூடாரத்தில் தங்க பண்ணுகிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலுயா. என்னை உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுகிற தே பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலுயா. என்னை என்றென்றைக்கும் அசைக்கப்படாமல் இருக்கச் செய்கிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலுயா. என்னை மனதார சத்தியவானாக செய்கிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. ஆகாதவனை என் பார்வைக்கு தீர்ப்பானவனாக செய்கிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என்னை கர்த்தருக்கு பயந்தவர்களை கனம் பண்ணுகிறவனாக செய்கிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என்னை சத்தியத்தை பேச செய்கிற ஆவியானவர் தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என்னுடைய நாவினாலே புறங்கூறாமல் இருக்கச் செய்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என்னுடைய அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமல் இருக்கச் செய்கிற ஆவியானவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என் பணத்தை வட்டிக்கு கொடாமல் இருக்கச் செய்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. என்னை குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமல் இருக்கச் செய்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. ஆணையிட்டதினால நஷ்டம் வந்தாலும் என்னை தவறாதிருக்கச் செய்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. என்னை உத்தமமாய் நடக்கச் செய்கிற தெய்வமே உம்மை தொழுது கொள்ளுகிறேன். என்னை நீதியில் நடப்பிக்கிற செய்கிற தெய்வமே உம்மை பணிந்து கொள்ளுகிறேன். என்னை தோழனுக்கு தீங்கு செய்யாமல் இருக்கச் செய்கிற தெய்வமே உம்மை நமஸ்கரிக்கிறேன். ஆமேன்.